விருதுநகர் மேற்கு மாவட்ட அதிமுக செயலாளர் முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி தலைமையில் விருதுநகரில் நான்கு இடங்களில் நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டது. சிவகாசி ரோடு குறிஞ்சி ஹாட் அருகே அதிமுக மாவட்ட கவுன்சிலரும் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் மச்சராஜா மற்றும் ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் சக்திபாலா ஏற்பாட்டிலும், மீனாம்பிகை பங்களா அருகில் மாவட்ட பேரவை துணைச் செயலாளர் ஐயனார் மற்றும் நகர அவைத் தலைவர் சங்கர் ஏற்பாட்டிலும், Madurai road Lakshmi Nagar bus stop அருகே கழக மாவட்ட கவுன்சிலரும் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் மச்சராஜா மற்றும் மூன்றாவது வார்டு ஒன்றிய கவுன்சிலர் சுந்தரபாண்டியன் ஏற்பாட்டிலும், அரசு மருத்துவமனை அருகே மாவட்ட துணைத் தலைவர் விஜயகுமார் மற்றும் நகர செயலாளர் டி பி எஸ் வெங்கடேசன் ஏற்பாட்டிலும் நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டது. பழங்கள், குளிர்பானங்கள் மற்றும் மோர் ஆகியவை பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்டது. ஆர்வமுடன் பொதுமக்கள் பெற்றுச் சென்றனர்.